ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சர்வா முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறேன் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேரை வேறு எதுவும் இல்லைங்க. நம்ம ஆறாம் கட்ட தேர்தல் முடிஞ்சிருச்சு. இறுதி கட்ட தேர்தல் இன்னும் கொஞ்ச நாளில் நடக்க போகுது. ஸோ நேற்று முடிஞ்ச இறுதி ஆறாம் கட்ட தேர்தலில் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 59% ஓட்டு டேலி ஆயிருக்கு. டெல்லி, பீகார், வெஸ்ட் பெங்கால் ஆகிய மாநிலங்கள் தேர்தல் இந்த இது நடந்தாங்க. ஸோ இதில் வந்து ஆறாம் கட்ட தேர்தலுடைய இந்த ஓட்டை வந்து நம்ம எப்படி பார்க்குறோன்னா, ஆக்சுவலாக ஒவ்வொரு கட்ட தேர்தலப்போ மோடி ஐயா அவர்களுடைய பிரச்சாரம் வந்து ரொம்ப ஒரு இதுவாக இருந்துச்சு. ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு சாமியை பற்றியும் ஒவ்வொரு சாமி இந்த மதத்துக்காரங்க அந்த இந்த காரங்க இவங்கள் அவங்கள்னு இஸ்லாமியர்களையும் சிறுபான்மையினரையும் நேரடியாக சொல்லாமல் மறைமுகமாக சாதிந்தார். எதிர்கட்சிகள் புகார் வைக்கிறாங்க. ஸோ இவருடைய இந்த தேர்தல் பிரச்சாரம் ஏழாம் கட்ட தேர்தல் எப்படி இருக்க போகுது, அதை வந்து என்ன ஸ்ட்ராட்டஜியில் அவங்க பண்ண போகிறாங்கன்றது நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம். தேர்தல் வியூகத்தில் வந்து இவங்க ரொம்ப தலை சிறந்தவங்கன்றது எல்லாத்துக்கும் தெரியும். பிகே சொல்கிறாருன்னா பிஜேபி தான் மறுபடியும் வரும்னு சொல்கிறார். காரணங்கள் பல இருக்குது. அதுக்கு ஆர்எஸ்எஸ் தூண்டுதலின் பேரில் அவர் அப்படி சொல்லலாம். இல்லைன்னா உயர் ஜாதியை சார்ந்தவர்களுக்கு எந்த பதவியும் இல்லை என்றனால அவர் அப்படி சொல்லலாம். ஸோ பிகேவுடைய பேச்சை வந்து நம்ம வந்து பெருசாக எடுத்துக்க போகிறதும் கிடையாது. ஏன்னா பிகே அவர்கள் நல்ல ஒரு தேர்தல் வியூக அமைப்பாளர் தான். ஜெயிக்கிற குதிரையில் தான் அவர் எப்போவுமே பயணம் பண்ணி ஜெயிக்க வச்சிருக்காரு. குஜராத்தில் காங்கிரஸ் வந்து இல்லை 25 வருஷம். அங்கே போய் அவர் ஸ்ட்ராட்டஜி பண்ணி ஜெயிக்க வைக்க முடியுமா? முடியாது. காரணம் அங்கே அதுதான். இவர் இந்த இறுதிக்கட்ட தேர்தல் எதை வச்சு பிரச்சாரம் செய்ய போகிறாங்க நம்ம பொறுமையாக பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ஸோ பாஜகவின் இறுதிக்கட்ட யூகம் என்னவாக இருக்க போகுது? பிரம்மாஸ்திரமா இதுவா? கடைசி கட்ட தேர்தல் நடக்க போகுது. அதை எப்படி பார்க்க போகிறாங்கன்னு நம்ம பொறுமையாக பார்த்தாங்களான்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்கள் விடைபெறும் Muthu Reports Muthu Prakash. Bye bye.